சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுக அரசை பற்றி பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. அதாவது பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக கனிம வள கும்பலை நம்பி இருக்கும் திமுக அப்படின்னு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் முழுவதுமே கனிம வளங்கள் கொள்ளை போவது தொடர்கதையாக உள்ளது. திமுகவின் ஆசையுடன் கரூர் கேங், புதுக்கோட்டை கேங் என இரு கும்பல்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்களை கடத்தி கேரளாவுக்கு விற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையுமே அழித்துவிட்டு தான் ஓய்வார்கள் என்பது போல அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. தமிழகத்தில் கனிம வளங்களை பாதுகாக்க போராடி வரும் சமூக ஆர்வலர்களும் பாதுகாப்பு இல்லாத சூழலே தற்போது நிலவி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையர்களை எதிர்த்து புகார் அளித்த சமூக ஆர்வலர் திரு ஜெகபர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். கனிம வள கொள்ளையை பற்றி புகார் அளித்து வீடு திரும்பும் முன் கொள்ளையர்களுக்கே புகாரை கசியவிட்டு சமூக ஆர்வலர்களின் உயிரை பறிக்கும் வகையில் ஒரு காட்டாட்சியை நடத்தி வருகிறது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுகவுடைய அரசு. திமுக ஆதரவோடு செயல்படும் புதுக்கோட்டை மற்றும் கரூர் கும்பல் கனிமங்களை ஏற்றிச் செல்லும் லாரிகளிடம் கமிஷன் வசூ வசூலித்துவிட்டு அனுமதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்ட அளவை விட மிக அதிக அளவில் கற்களை வெட்டி எடுப்பதோடு அனுமதி சீட்டுகளையும் முறைகேடாக பயன்படுத்தி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றன. கோவை மாவட்டத்தில் உள்ள கல் குவாரிகளில் தொடர்ந்து பல விதிமீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருவதோடு அரசுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் தமிழகத்தை சுரண்டுவதையே தொழிலாக வைத்திருக்கிறது இந்த திமுக. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் திமுகவினர் செய்த நில அபகரிப்பால் புதியதாக ஒரு விசாரணை துறையே உருவாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு நிலத்தை மக்களிடமிருந்து அடித்து புடுங்கினார் இந்த திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு. முதல்வர் ஜெயலலிதா அவர்களே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயம் எதுனா இந்த நில அபகரிப்பு தான். முக்கியமா தற்போது தமிழகம் முழுவதும் மலைகளை உடைத்து மணலை திருடி கனிம வளங்களை சுரண்டி எதிர்காலத்தில் தமிழகத்திற்கு பருவமழை வருவதையே கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தோல்வி உறுதி என்பதை அறிந்து தேர்தலின் போது பணத்தை வாரி இறைக்க முடிவு செய்திருக்கும் திமுக அதற்காக பொதுமக்களையும் கனிம வள கொள்ளையை எதிர்ப்பவர்களையும் அச்சுறுத்தி மிரட்டி கொலையும் செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் இந்த கொள்ளை கும்பலின் வசூலைத்தான் நம்பியிருக்கிறது என்பது கனிம வள கொள்ளையை திமுக அரசு கண்டும் காணாமல் இருப்பதிலிருந்தே தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. தங்கள் குடும்பத்துக்காக பொதுமக்களை துன்புறுத்தி கொள்ளையடித்த பல சர்வாதிகாரிகள் இறுதியில் பொதுமக்களுடைய கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் காணாமல் போன பல வரலாறுகளை நம் காலத்திலேயே பார்த்திருக்கிறோம். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக ஆட்சியின் கனிம வள கொள்ளையர்கள் மீதும் அதற்கு உடந்தையாக இருக்கும் திமுகவினர் மீதும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கனிம வள கொள்ளை மூலம் அவர்களை சேர்த்து வைத்திருக்கும் அத்தனை சொத்துக்களும் சட்டப்படி மீட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்காரு.
முக்கியமா இந்த கனிம வள கொள்ளையில பல அமைச்சர்களும் பின்னாடி அவங்களுடைய பெயரும் அடிபடுது. அடிபடுதுன்னு இல்லை, அவங்கள் விதிகள் மீறி ம ஒரு மண் அள்ளுறதாக இருக்கட்டும், இல்லை மலையை குடைவதாக இருக்கட்டும், விதியை மீறி பலாயிரம் கோடிகளுக்கு சம்பாதித்து சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இயற்கை வளங்களை சுரண்டி, அதாவது சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக சுரண்டி, அதிகமாக மண் மண் மண்ணை வந்து சுரண்டி பல கோடி பலாயிரம் கோடிகளை சொத்துக்களை சேர்த்து வச்சிருந்தனா. இது மாதிரி பல அமைச்சர்களுடைய லிஸ்ட் எல்லாம் இருக்கு. கண்டிப்பா என்று மக்கள் திருந்தி இந்த திராவிட கட்சிகளை புறக்கணித்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் இந்த கொள்ளையர்களை கூண்டோட சிறையில அடைப்போம் அப்படின்னு annamalai அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் நம்ம தமிழ்நாட்டு மீது, இயற்கை வளங்கள் மீது அக்கறையுள்ள ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான ஒரு ஆட்சி அமைய வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர்.